யாழ்ப்பாணம் கொக்குவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் France Paris, Germany Dortmund, Canada Toronto, Mississauga, Brampton ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பாலகிருஷ்ணன் காசிப்பிள்ளை அவர்கள் 03-07-2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா சின்னம்மா தம்பதிகள், காலம் சென்றவர்களான கந்தையா இளையப்பிள்ளை தம்பதிகள், காலம் சென்றவர்களான கந்தையா ராசம்மா தம்பதிகள், காலம் சென்றவர்களான தம்பி பிள்ளை மாணிக்கம் தம்பதிகளின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான காசிப்பிள்ளை, காலம் சென்ற சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி அன்னலட்சுமி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், சுசீலா தேவி அவர்களின் அன்பு கணவரும், லிவானி, ஷர்மினி, டயானா கிரிக்ஷ் ஆகியோரின் அன்பு தந்தையும், பிராயன் அவர்களின் பாசமிகு மாமனாரும், ராமகிருஷ்ணன், ராமச்சந்திரன், கிருஷ்ணவேணி, கிருஷ்ணகுமாரி, கிருஷ்ணபதி, கிருஷ்ணலீலா, கிருஷ்ண ரஹினி ஆகியோரது அன்பு சகோதரரும், நாகேஸ்வரி, சிவனேஸ்வரி, சண்முகநாதன், வரதராஜா, அருளானந்தம், சகதீசன், சோதிலிங்கம், சகுந்தலாதேவி, முருகேஷ், சந்திரநாதன், நந்தினி, பத்மினி நித்யானந்தன், யோகநாதன், தாரணி ஆகியோரது அன்புமை தொடரும் ரமேஸ்வரி சிவகரன், தமிழினி திவாகர், அகிலன், பிரேம் திவ்யா, மதேசன், அனோஜா, மெலனி ஜாஸ்மிந்த், சண்முகவதனி, ஜெயச்சந்தன், ஸ்ரீ காயத்ரி, ஞானகுமரன், லாவண்யா, சாய் சுமித்ரா பானுசன், தனுஷன், லிஷா, தனுஷினி, ஸ்ரீ மஹிபா பிரசாந்த், அர்ச்சனா சுதன், கிருஷ்ணானந்தன், அஜந்தா பிரகாஷ், பிருந்தா ஜோசுவா, பிடிஜா ராபர்ட், பிரதீபன் மற்றும் சோபியா கௌரிசன் ஆகியோரது பாசமிகு பெரியப்பாவும் சித்தப்பாவும், சாஸ்கியா, பேபியன், ஜெயரூபன், கஜனி, நிந்துஜா உமாகாந்த், செந்தூரி, சிந்துஜா, தனோஷன், பாவேத்ரா, ஹிஜிதா மற்றும் ஜனிதா ஆகியோரின் பாசமிகு மாமாவும், சுவேதா, ஸ்ரேயா, சேஜன், தமிரா, அவினீஸ், ஜேஜானி, தியான், பிரஹானா, மாஜா ஜாஸ்மின், மாணிக்க ராஜா, நெவின், வித்யாசாகர், பிரிஷோத்பன், மித்ரன், தமிரா, ஜோசி, அலியா, அஸ்வின், அஷாயா, அதிரன், அஷ்மிதா, அஜய், ஐசன், ஹேனன், ஜஸ்வின், லேயா, ஷியாரா, சீதா, வினித், தருண், ஜாஸ்மின் ஆகியோரின் அன்பு பேரனும் உதயகுமார், ரங்கன், சங்கர், சதானந்தமூர்த்தி, விஜயன், சிவா, ரூபன், வாசன், காலம் சென்ற ஸ்ரீஸ்கந்தராஜா மற்றும் பலருக்கு பாசமிகு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.